வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முருங்கைக்காய் சூப்பு எப்படி போடுறதுன்று பார்ப்போம். முருங்கைக்காய் சூப்பாக எல்லாம் சூப்பும் மாதிரி தான். ஆனால் இது வந்து பிஞ்சு முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து முத்தவே முத்தாது, ரொம்ப குச்சி மாதிரி இருக்கும். அதில் சு முருங்கைக்காயில் நிறைய சக்தி இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதை சின்ன சின்னதாக மீடியமாக கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி முருங்கைப்பூ முருங்கைப்பூ இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து நீங்கள் குக்கரில் அலம்பி சேர்த்துருங்க. எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு சூப்போ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த சூப்புக்கு தே நம்ம அரைக்கிற பொருளும் அந்த அளவுக்கு நான் நீங்கள் சேர்க்கணும். நான் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து குக்கரில் சேர்த்துருக்கேன். குக்கரில் முருங்கைக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி பூவையும் சேர்த்துட்டேன். இதில் சூப்புக்கு தேவையான பொருள் முக்கால் ஸ்பூன் வந்து மிளகு, முக்கால் ஸ்பூன் சீரகங்க, ஏழு பல் பூண்டு, ஏழு இஞ்சி துண்டுகள், ஒரு தக்காளி. அவ்வளோதான். மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த விழுதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். அரைச்ச விழுதை குக்கரில் சேர்த்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. வந்து ஒரு பிஞ்ச் அளவு நல்லா நிறைஞ்சி போடுங்க. எதிர்ப்பு சக்தியை தூண்டும் மஞ்சத்தூள், கிருமி நாசின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். நல்லா ரெண்டு விசில் வர வரவழைச்சி ஆவி அடங்கினதும் சூப்பை அந்த முருங்கைக்காய், குட்டி முருங்கைக்காய் இருக்கு இல்லைங்களா ஒல்லியாக, அதோடு சேர்த்து நம்ம வந்து சூப்பை வந்து சாப்பிட்டு அந்த முருங்கைக்காவை கடித்து மென்று துப்பணும். அது உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த பூவோடு சேர்த்து நம்ம சூப்பு சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி சூப்பு வச்சு சாப்பிடலாம். இல்லை பதினோரு பன்னெண்டு மணி போல் சாப்பிடுங்க. இந்த முருங்கைக்காய் சூப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நேற்றைய சமையல் தக்காளி சாதம், விருதுநகர் கருணைக்கிழங்கு, அதாவது மண்டைக்கிழங்கு கறி ஃப்ரை, அப்புறம் வந்து குச்சி வடகம், தயிர் பச்சடி, மஷ்ரூம் குழம்பு. அவ்வளோதான் நேற்றைய சமையல். இன்றைய சமையலையும் பார்த்துடலாம். சூப்பராக அருமையாக இன்றைய சமையல் நான் முடிச்சிட்டேன். கருணைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு அருமையான குழம்பு. அடுத்து தக்காளி மிதக்கும் தக்காளி ரசம், கருவேப்பிலை சேர்த்து அருமையாக சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டோட அருமையாக இருக்கும். பழுத்த வாழைக்காய் சிப்ஸ், வெங்காயம் வடகம், அதோடு கஞ்சி வடகமும் கலந்து வறுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை. ஆமாங்க, ஏற்கனவே நிறைய ஃப்ரை சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ரை வந்து நீங்கள் நான் சொல்லி கொடுத்தது கிடையாது. இதுதான் முதல் தடவை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இதற்கு வந்து இந்த ஃப்ரைக்கு வந்து நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. அதற்கு தேவையான பொருளை பார்ப்போம். இந்த ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக சுவையும் அபாரமாக இருக்கும். இதற்கு வந்து நான் ஒரு சின்ன தக்காளியை நான் கட் பண்ணியிருக்கேன்.
ஒரு ஏழு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இஞ்சி ஏழு துண்டு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகு வந்து ஒரு பத்து மிளகு எடுத்திருக்கேன். உடச்சக்கல்ல வந்து ஒரு ஸ்பூனு, அதே மாதிரி சோம்பு அரை ஸ்பூனு, சாம்பார் வெங்காயம் ஒரு மூன்று எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி சேர்க்காம நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பேனில் நான் காலிஃப்ளவரை சேர்த்துருக்கேன். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். நான் இதில் தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த தக்காளியில் இருந்த தண்ணி தான் இதுக்கு போதுமானது. அதே மாதிரி காலிஃப்ளவரில் அரை ஸ்பூன் உப்பும் போட்டுட்டா நான் சேர்த்துட்டேன். இப்போது இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கும்போது பச்சை மிளகா பாதி வந்து நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் வந்து தனி மிளகாய்த்தூள் குறைச்சி போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா பெரட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும், இருபது நிமிஷம் ஊறட்டும், பார்க்கலாம். இருபது நிமிஷம் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் விட சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் இப்படி விட்டு விட்டு கொஞ்சம் அடுப்பை நிதானமாக எரிய விட்டு கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி கலந்து கொடுங்க. வேகட்டும், பார்க்கலாம். இப்போது காலிஃப்ளவரை நம்ம கொஞ்ச நேரம் விட்டு விட்டு கலரும் போது நல்ல ஒரு பொன்னிறம் வரும். நம்ம அடிக்கடி கலர்னிங்கன்னா அந்த பொன்னிறம் வராது. கொஞ்ச நேரம் அப்படியே நிற்க வச்சுட்டு, அதாவது கலந்து அடிக்கடி கலராமல் அப்படியே கொஞ்சம் அடுப்பை குறைச்சிக்கோங்க. அப்படியே வச்சுட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஐந்து நிமிடம் கூட வச்சுக்கோங்க. இப்படி அடியிலேருந்து இப்படி திருப்பி போடும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும். இதை பாருங்க, நல்லா கலர் கொடுக்குது. சிலவங்க வந்து அடுப்பில் வந்து காய்கறி ஆகட்டும் எதாகட்டும் அடிக்கடி கலந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த கலந்து கொடுக்கறதுனால அது நல்லாவே வந்து அந்த பச்சை வாடை போகாது. நமக்கும் கை வலிக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு கலந்துக்கிறதுனால நல்லா அந்த பச்சை வாடை போகிறது மட்டும் இல்லை, அந்த நல்லா ஃப்ரை பண்ணுறதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகும்.
கோல்டன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகும். நானும் விட்டு விட்டு தான் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு வச்சு கலந்து கொடுக்குறேன். வேகட்டும் பார்க்கலாம். வாழைக்காய் வந்து பழுத்திருப்புங்க, நல்ல ஒரு வாரம் மேலேயே ஆயிடுது. அது நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தது. கீழே போட வேண்டியதில்லை. ஒன்று வாழைக்காவை சாப்பிட்றோம், பழமாக ஆக்கி சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அது பிடிக்கலன்னா இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி கொஞ்சம் தடியாக கட் பண்ணி நீங்கள் எண்ணெயில் பொரித்து வச்சு சாப்பிடலாம். ஸ்வீட் சுவையோட இனிப்போட நல்லா அருமையாக இருக்கும் வாழைக்காய் சிப்ஸ், அதாவது பழுத்த வாழைக்காய் சிப்ஸ். பாருங்கள், நல்லா நான் விட்டு விட்டு தான் நான் அப்படியே பெரட்டி போடுறேன். நல்லா வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் நல்லாவே பொன்னிறம் வர நம்ம வேக விடுவோம். சூப்பராக அருமையாக காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிடுது. இது வந்து சாப்பிடும்போது சூடு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. அடுத்து வந்து இனிப்பு வாழைக்காய் ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டு லைட்டாக உப்பு வந்து தூவி விட்டுக்கலாம். காரம் வேணும்னா பெப்பர் இல்லைன்னா மிளகாய்த்தூள் நேற்று நீங்கள் தூவி விட்டுக்கலாம். நான் காரம் தேவையில்லை, உப்பு மட்டும்தான் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து காலிஃப்ளவரை அடுப்பில் இருந்து இறக்கிடுறேன். இன்றைய வீடியோ பதிவில் காலிஃப்ளவர் ஃப்ரை, இனிப்பு வாழைக்காய் ஃப்ரை, இது ரெண்டு தான் இன்றைய சமையல். அதோடு வந்து பிடிகரண காரக்குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.